பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் doctor Astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதம் பலன்களும் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. மற்ற பார்க்கணுன்னாக்க இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று வரும். முப்பத்தி ரெண்டு மாதம் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். அதாவது நீண்ட நாட்கள் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கார். இதில் மிதுனத்தில் இருக்கிறவர் அவர் மட்டும் தனியாக இருக்காரா அப்படின்னா அவர் மட்டும் தனியாக இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனும் குருவும் இருக்கிறார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சூரிய பகவானோட குரு அஸ்தங்கமாகக்கூடிய காலகட்டங்களும் இந்த ஆனி மாதம். சூரியனோட பவரில் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் புதனும் கூடவே வருவாங்க. அஸ்தங்கமானாக்க அந்த கிரகத்தின் பலன் குறைவாக இருக்கும். அப்ப புத்திரக்காரனான தனக்காரனான குரு பகவான் ஆத்மகாரனான சூரியனுடைய அஸ்தங்கமாகிறதுனால தனப்புழக்கத்தில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய விதத்தில் சில பாக்கியங்கள் உண்டு. மன குழப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இப்படி பிறக்கின்ற ஆனி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இந்த மாசத்து விசேஷங்களையும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சூரியனுடைய வீட்டில் அங்காரகன் இருக்கிறார். இது முக்கியமான விசேஷம். அஞ்சாம் இடம் அப்படின்றது மிக விசேஷமான ஒரு திரிகோண ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, திரிகோணத்தில் முதல் திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது திரிகோணத்தில் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ன்றது ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். ரெண்டு பதினொன்று ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். அப்படியேற்பட்ட வசந்த பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் கொண்ட இந்த நிலையில இந்த மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் இந்த மாசத்துல எதுவும் பெயர்ச்சி கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களோட பெயர்ச்சி இந்த மாசத்துல எதுவும் கிடையாது. அப்போ விரைவாக செல்லும் கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்றது நம்ம சூரியனை வச்சு சொல்லுவோம், செவ்வாயை வச்சு சொல்லுவோம், புதனை வச்சு சொல்லுவோம், சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டாம் தேதி புத பகவான் மாறுறாரு. எங்க? மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. ஆட்சி பெற்ற புத பகவான் கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய வீடான ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ரிஷபத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வராரு. சரி, இதை தவிர இந்த மாசத்துல என்ன சாமி விசேஷம் அப்படின்னாக்க எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிடுறதுக்கு பேரு கால சர்ப தோஷம்னு பேரு. அது என்ன சாமி கால சர்ப தோஷம்? கேதுவின்றிருந்து ராகு பிடியிலோ ராகுவினிருந்து கேது பிடியிலோ அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டாக்க கால சர்பதோஷம். இந்த கால சர்பதோஷம் என்னென்ன பண்ணும்? ஒவ்வொரு பணியையும் கால தாமதமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும். அப்போ அப்படியேற்பட்ட இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கடந்த காலகட்டங்களில் எண்பத்தேழு அறுபத்தேழு இந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கால சர்பதோஷம். சரி, இதனால ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? இதில் பார்த்தோம்னாக்க கேது நுண்கிருமி சொல்கிறோம். அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அடுத்தது ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் கொரோனா நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு அப்படியே அப்படியே தலைக்கு வந்து தலைப்பாயோட போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குமே தவிர இதை பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொரோனா பரவும், கொரோனாவால் ப பழையபடி லாக்டவுன் வரும், அது வரும் இது வரும்னு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய பாரத அரசு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொரோனாவை கண்டு இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய அம்சமும் இல்லை. சரி, அடுத்தது இந்த மாசத்துல ஏதாவது விசேஷ தினங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்னாக்க விசேஷ தினங்கள் இருக்கு. ஆனி மாதம் ஆறாம் தேதி, ஆங்கில தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகா பெரியவா எல்லாருமே கொண்டாடுறது சாதுர் மாசிய விரத ஆரம்பம். ஆனி மாசத்துல இந்த ஆறாம் தேதி சாதுர் மாசிய விரத ஆரம்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல கூடுற நாள். அது எந்த இடத்துல? மிதுனத்துல சந்திரனும் சூரியனும் கூடக்கூடிய நாள், அது அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சங்கடகர சதுர்த்தி.
சங்கடங்களை நிலவுக்கு, அதாவது சந்திரனுக்கு சங்கடங்களை விளக்கினால் சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த ஆனி மாசத்திலேயே மிக மிக விசேஷமானது அப்படின்றது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மங்களவாரமான செவ்வாய்க்கிழமை நடராஜ அபிஷேகம். அதுக்கு பேர் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு பேர். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் ஆனி திருமஞ்சனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பௌர்ணமி. அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க குரு பூர்ணிமா இல்லாட்டி வியாச பூஜை அப்படிம்போம். குருக்களை மதிக்கக்கூடிய நாட்கள், குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இந்த நாள். அப்போ இப்படி ஏற்பட்ட விசேஷ தினங்களோடு இந்த கிரக பயிற்சிகளோடு இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளோடு இந்த ஆனி மாதம் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, ராசிநாதனான புத பகவான் ராசியிலேயே இருக்கிறார். அதுவும் எத்தனை நாள் இருக்கிறார்? ஏழு நாள் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது அவர் எந்த இடத்துக்கு மாறுறாரு? ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அப்போ எடுக்கின்ற முயற்சிகள், மிதுன ராசி அன்பர்கள் எடுக்கின்ற முயற்சிகள், முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ராசியிலேயே இருக்கிறார். தனக்காரகனான குரு பகவான் ராசியிலேயே இருக்கிறார். ராசி அதிபதி புதனும் ராசியிலேயே இருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அது சூரியனுடைய வீடு, நட்பு இடத்துல செவ்வாய் இருக்கிறார். செய்கின்ற மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். நம்மளுடைய வழக்கு மொழியில சொல்லியிருக்கிறோம், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிக்கு தோற்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய வழக்கு மொழி. அத்தனைக்கும் இலக்கணமாக இந்த ஆனி மாசத்துல மிதுன ராசி என்பவர்களுக்கு எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி சாமி, நான் நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு திருமணமே அமையலை அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு குருவா பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அவருடைய சொந்த வீடான தனுரில் படுகிறது. நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆனி மாதத்தில் பிரகஸ்பதியான குரு பகவான் கொடுப்பார். இதை தவிர ராசிநாதனான புத பகவான் ஏழு நாள் அங்கே இருந்துக்கிட்டு அவரே ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நீண்ட நாட்களாக திருமணம் ஏன் தடையானுச்சு, எதுக்கு தடையானுச்சு அப்படின்னு தெரியாத அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் பார்த்தோம்னாக்க தனக்காரனான குரு அவரோட நம்மளுடைய பார்ட்னர் ஸ்தானமான ஏழாம் இடத்தை அவருடைய வீட்டை உங்களுடைய ராசியிலேருந்து பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் பார்ட்னரோட உள்ள சின்ன சின்ன பிணக்குகள் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பிணக்குகள் அத்தனையுமே மறையக்கூடிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு பார்ட்னர் இருந்தாக்க விட்டு கொடுக்குறவன் கெட்டு போவது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவன் விட்டு கொடுக்கறது கிடையாது. எங்கே டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரும் அப்படின்னாக்க பேச்சின் அடிப்படையில் தான் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் ஆரம்பமாகும். நமக்கும் நம்ம பார்ட்னருக்கும், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், கருத்து வேற்றுமைகள் வரும்பொழுது தான் பிரச்சனை தலை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த பிரகஸ்பதியான குரு பகவானே ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும், தனக்காரகனான குரு பகவானே ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பார்ட்னர் புக்குள்ளார் உண்டான அந்யோன்யம் கூடும். பார்ட்னருக்கு உண்டான அந்யோன்யம் கூடுனுச்சுனாக்க ஆட்டோமேட்டிக்காக தொழிலில் மேம்பாடு இருக்குமா? தொழிலில் மேம்பாடு இருக்கும். இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, இவர் தான் தொழில் ஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான். அவரே ராசியில் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் தொழிலில் முணக்கமும் சொணக்கமும் இருந்துகிட்டு இருந்துச்சு. என்னதனால சொணக்கம், எதனால் முடக்கம்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ராசிநாதனான புத பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறதுனாலையும் புத ஆதித்ய யோகம், புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தாலே புத ஆதித்ய யோகம் அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய ஞானம் நல்லபடியாக இது பண்ணி புதிய புதிய தொழிலில் புதிய முயற்சிகள் மேற்கொண்டு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். நம்ம இதை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். நீண்ட நாட்களாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வீட்டில் ஒரு நல்ல காரியமும் நடக்கலை, எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை பண்ணாலும் பிரச்சனை, அபவாத காரியங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல விழுறதுனால பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் உள்ள தோஷங்கள் விலகுது. அதை தவிர வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு அந்த பித்திருக்களுக்கு உண்டான காரியத்தையும் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்கா நம்ம அஞ்சாம் இடம் அப்படின்றது குலதெய்வ ஸ்தானம் அப்படிம்போம். இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செல்லணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு தடசம் வந்துக்கிட்டே இருக்கும், தடையும் வந்துக்கிட்டே இருக்கும், தாமதம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தாமதம் மறந்த அத்தனை மிதுனராசி என்பவர்களுக்கும் குருவுடைய பார்வையான விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வை கிடைக்கிறதுனால குலதெய்வ கோயில் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ ஒருத்தங்களுக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் இஷ்ட தெய்வ ஆசீர்வாதமும் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே அந்த வீட்டில் குதூகுலம் இருக்குமா? குதூகுலம் இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்தே பார்க்கிறார். அதில் பார்க்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்க்குறாங்க. நம்மளோட எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது ஒன்பதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்கள், உயர்கல்வி அப்படின்றது நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது I I T, J E E, NEET, competitive exam, இந்த எக்ஸாம், இதை தவிர பிஹெச்டி உயர்கல்வி, ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு இதை மாதிரி எழுதக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்தே பார்க்கறதுனால, உங்களுடைய ஒன்பதாம் இடத்த அதிபதியான சனி பகவானை பார்க்கறதுனாலையும் ராகு பகவானை பார்க்கறதுனாலையும் காம்படிட்டிவ் எக்ஸாம் அத்தனையிலையும் வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டங்கள். ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஆனி மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் நம்மளுடைய மா மாத பலன்கள் சொல்லும்பொழுது இப்போ இந்த காலகட்டங்களில் செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் மாறக்கூடிய காலகட்டங்கள். நம்ம எப்போதுமே மாச பலன்கள் சொல்கிறது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு சொல்கிறோம். அப்படி ஏற்பட்ட சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய doctor Astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தாலேயானால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறு பதினொன்னின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே வந்து செவ்வாய். இவ்வளவு நாளாக எப்படி இருந்ததுன்னா, ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் போய் இருந்து அதில் நீச்சம் பட்டு போனதுனால எல்லா விதமான தொழிலினால் வரக்கூடிய பணம், அதனுடைய லாபங்கள் எல்லாமே அதீதமான செலவுகளாக குடும்பத்திற்கு போய் கொண்டிருந்தது. தேவையற்ற தேவையான, அதாவது குடும்பத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணிங்கன்னாலும் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குடும்பத்துக்குன்னு அதிகமாக செலவு இருந்தது. இப்போ வந்து பதினொன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல போய் இருக்கார். அது அவருடைய நட்பு வீடு கூட. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு. இவ்வளவு நாளாக வேலை இல்லாமல் இருந்தவர்கள், வேலைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், ஆறாம் அதிபதி அது ஆறுக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதனால் வேலை நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதன் மூலியமாக பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதாவது பதினொன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது, அதாவது செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறதும் சூரியனும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை அமையக்கூடிய பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, அஞ்சு பன்னெண்டின் அதிபதி, ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் என்ன அப்படின்னா செலவுகள் அற்ற காலங்களாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் அவரே வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அதனால் உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் மிகவும் வலுப்பெறுறது. அதாவது அஞ்சாம் இடத்தை குருவும் பார்க்குறார், அதை தவிர வந்து சுக்கிரனும் பார்க்குறார். குருன்றவர் வந்து புத்திர காரகன், சுக்கிரன் வந்து புத்திரஸ்தான அதிபதி, அவரும் பார்க்குறார். அதனால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி, அதாவது இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாமல் இருந்தவர்களுக்கு, திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக நூறிலிருந்து நூற்றி இருபது சதவிகிதம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வருவார். இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல வர்றார். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும், அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் சனியும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். இருந்தாலும் தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த சில நாட்கள் என்னென்ன நாட்கள், அது தவிர வந்து உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார், அதாவது குடும்பத்துக்கு போகிறார். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். இருந்தாலும் சில சில சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களை வந்து இந்த மாதம் ரெண்டு தடவை வருது. மாதம் ஸ்டார்டிங்லேயும் வருது, கடைசியாகவும் வருது. அப்போ இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும். இது எதற்காக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம தினங்கள் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது மன கிளேசங்கள் ஏற்பட்டு உங்களுடைய மனதில் வந்து சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைகளை உருவாக்கிடும். அப்போ சரியான முடிவு எடுக்காததுனால அதனால் வந்து அந்த முடிவுகளை நீங்கள் செய்தீங்கன்னா பின் விளைவுகள் வரும். அதனால் அந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் ரெண்டு காரணத்துக்கு தான். ஒன்று வந்து பிரயாணத்துக்கு, ஒன்று புதிய முயற்சிகள். இந்த ரெண்டையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு காரணத்துக்கு மாத்திரம் இந்த நாட்களை அவசியம் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அப்போ இது எந்த நாட்களில் வருது அப்படின்னு பார்க்குற போது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை, பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை பகல் பன்னெண்டு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அது போக பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, பதினாறு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இந்த அஞ்சு நாட்களும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களை இந்த ரெண்டு காரியத்திற்கும் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய தொல்லைகள் இப்போவே நீங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த நாட்களில் இதுகளையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதனால் பின்னாடி தொல்லைகள் வரும். அந்த தொல்லைகள் வராமல் இப்போவே நம்ம தவிர்க்கிறது நல்லது, வருமுன் காப்பது நல்லது அப்படிங்கிற போல். இது இப்போ நாங்கள் சொல்லிகிட்ருக்கிறதெல்லாம் வந்து கோச்சார ரீதிக்கு தான் சொல்லிகிட்ருக்குறோம். அவங்கவுங்களுடைய ஜாதக பிரகாரம் அவங்க பிறந்த தேதி டயத்துக்குன்னு கணிச்சு வச்சுருப்பாங்க ஜாதகம். அந்த அது பிரகாரம் பார்க்குற போது தான் உங்களுக்கு கரெக்டான வெளிச்சம் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியருங்கிட்ட போய் பாருங்கள், அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுபடி பண்ணுங்க அப்படிங்கிறத தான் நாங்கள் சொல்லணும். அதை நீங்கள் செஞ்சிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஏன்னா நாங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் என்னங்கிறத அந்த ஜாதகத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. மேலும் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ரா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கார். ப இல்லை இப்போ இருக்கிறது வந்து பதினொன்றில் இருக்கார். அவருடைய வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடம். இப்போ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கே வரப்போகிறாரு. அதனால் ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளை போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள்லாம் விலகி நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா இவ்வளவு நாளாக பார்த்தீங்களேயானால் குடும்பத்திற்கு அதீதமாக செலவு இருந்தது. இப்பொழுது செலவுகள் கம்மியாகி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, வருமானம் பெருகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு, புதிய வேலை அமையும். வேலையில் வந்து புதிய ஏற்றங்கள் இருக்கும். இருக்கக்கூடிய வேலைகளில் புதிய ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஐடி ப்ரொஃபஷனல்ஸு, அதை தவிர வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, அதை தவிர பார்த்தீங்களேனால் ஆர்ட் டைரக்டர்ஸு, சினிமாவில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க, அதாவது புல்லாங்குழல், கிட்டாரு, வயலின் இந்த மாதிரியான மியூசிக் வாசிக்கிறவங்க, ப இது வந்து இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட எழுத்து எழுத்தாளர்கள், வரைவாளர்கள், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், அதை தவிர வந்து இந்த இது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடும். ராசியில் குருவும் சூரியனும், முயற்சிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண யோகம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயமாக அமையும். புதிய தொழிலும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமும், இதை தவிர வந்து புதிய உங்களுக்கு வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியமும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மொத்த மாதம், அதாவது ஆனி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம் இருந்தாலும் ஐந்து தினங்கள் சந்திராஷ்டமம் வருது. அதாவது பதினஞ்சு ஆறு பதினாறு ஆறு இந்த ரெண்டு தினங்களும் பதினொன்று ஏழுலேருந்து பதிமூணு ஏழு வரலும் உண்டான காலகட்டமான இந்த ஐந்து நாட்கள் சந்திராஷ்டமம் வருது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்றத எச்சரிக்கையாக சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றியும் செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய வாய்ப்பும் அமையப்போகுதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.